அதாவது திருவாதிரைக்கு களின்னு நம்ம கிண்டுறோம். அதனுடைய ப்ரிப்பரேஷன் சாமான்கள் என்னங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். பச்சரிசியை நல்லா வறுத்துக்கணும் இந்த மாதிரி பொன் போல். அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து வறுத்து இதை வச்சுக்கணும். இதை அப்படியே திரித்து வச்சுக்கணும். இதுக்கு 2 பங்கு, இது என்ன அளவோ அந்த அளவுக்கு இது 2 பங்கு சர்க்கரையை அதுக்கு அதை சேர்த்துக்கணும். அப்புறம் இது ஒரு 1/4 பங்கு தேங்காயை சேர்க்கணும். அதனுடைய ப்ரிப்பரேஷனை நான் கொஞ்சம் நேரம் கழித்து காமிக்கிறேன். இது வந்து தாளகம்னு சொல்லுவாள். இந்த களிக்கு தொட்டுக்கிறதுக்கு தாளகம் சொல்லுவாள். இதுவும் இந்த திருவாதிரை அன்றைக்கி தான் பண்ணுறது. இதுக்கு வந்து எல்லா பருப்புகளையும் வறுக்கணும். எதனா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள்ளு, அப்புறம் அரிசி, மிளகா வத்தல், இது எல்லாத்தையும் அப்படியே எண்ணெய் விடாமல் வறுத்து வச்சுக்கணும். வறுத்து வச்சுட்டு காயை பூரா நறுக்கணும். காய் என்ன காய்னா எல்லா காயும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து புடலங்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய், அப்புறம் இது உருளைக்கிழங்கு, அப்புறம் பூசணிக்காய், சக்கரை பூசணிக்காய், அது ரொம்ப முக்கியம் அதுக்கு. இது எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்கணும். அப்புறம் புளியை கரைச்சி விட்டு அது பண்ணுறதை நான் அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ராதே கிருஷ்ணா. அதாவது திருவாதிரையும் போது களி தாளகம்னு 2 சமாச்சாரம் நம்ம பண்ணுவோம். அதை இன்றைக்கி நான் வந்து தாளகத்தை இப்போ ப்ரிப்பரேஷன் எப்படிங்கிறத சொல்ல போகிறேன். காயெல்லாம் நறுக்கி வச்சுட்டுருக்கோம் இல்லையா, அதை வந்து குக்கரில் புளியை கரைச்சி விட்டு உப்பையும் போட்டு மஞ்சள் பொடியும் போட்டு வேக வைக்கணும். அந்த வெந்த காய்கறி தான் இது. வெந்த காய்கறி இதை என்ன செய்யணும், அடுப்பில் ஏற்றி அதுக்கப்புறம் இந்த பருப்புகளெல்லாம் வறுத்து வச்சுருந்தேன் இல்லையா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் மிளகா வத்தல், எள்ளு, அரிசி எல்லாம் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதை அதில் போடணும். போட்டு அதை கிண்டணும். அதை அப்படியே அதில் போட்டு நல்லா சேர்ந்து கிண்டணும். அதை வந்து கலந்துடணும். கிண்டின உடனே அப்புறம் அடுப்பு எரிய விடணும். எரிய விட்டு அரைச்சி வச்ச தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் பூ காமிச்சிருந்தேன் இல்லையா, அதை அரைச்சி வச்சுருக்கேன் வெறுமனை. அந்த தேங்காயை அதோடு சேர்த்து விடணும். விட்டுட்டு இதை வந்து கொதிக்கும். இது நல்லா கொதி வந்தோடனே இது நல்லா எல்லாம் சேர்ந்துட்டு கொதிக்கும். கொதி வந்த உடனே வெல்லம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் போடணும். வெல்லத்தை வெல்லம் பவுட்ரு பண்ணி இதுவும் சேர்த்து கலக்கணும். அதில் அதையும் போட்டுடணும். போட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா சேர்ந்துன்றோம். சேர்ந்துன்னு கொதி வரும். இப்போ கொதி வரும். கொதி வந்த உடனே இப்போ கொதிக்க போகிறது. கொதித்த உடனே கடுகு தேங்காய் எண்ணெய் எடுத்து கடுகை தாளித்து கொட்டி அதில் தேங்காய் வச்சு அதில் தேங்காய் பூவை போட்டு அது நல்லா வறுக்கணும். அந்த மாதிரி சிகப்பாக சிகப்பாக வறுத்து அதையும் அதுக்கு போட்டுருணும். தாளித்து கொட்டுறதுங்கிறது கடுகு மாத்திரம்தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த தேங்காயை வறுத்து அதோட சேர்த்து போட்டுருணும். இப்போ நல்லா கொதி வந்துடும். கொதி வந்த உடனே இறக்கி கீழே வச்சிடணும். அவ்வளோதான். அதில் அரிசியை வறுத்து போட்டுருக்கிறதுனால நல்ல கெட்டிப்பாகிடும். ரொம்ப லூஸாக இருக்காது. குழம்பு வந்து கெட்டியாக இருக்கும். இதுக்கு பேர் தாளகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாளகம், இது தாளகம். இது நம்ம சாதம், அரிசி சாதம் வடித்து அதில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டாவது களிக்கு வந்து திருவாதிரை களி பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு தொட்டுக்கலாம். இதை நேர்த்தியம் பண்ணலாம் திருவாதிரை அன்னைக்கு. இதுதான் விசேஷம். அதை பற்றி தான் இது களி, திருவாதிரை களி தாளகம் அப்படின்னு சொல்கிறது. கொதிச்சிருக்கு. இதுதான் தாளகம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த களிக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப ருச்சியாக இருக்கும். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்னா ரொம்ப ருச்சியாக இருக்கும். எல்லா காய்கறியும் அதில் இருக்குது, அவ்வளோ காய்கறியும். இதுக்கு பேர் தாளகம். இது வந்து களிக்கு வறுத்த மாவு. சரி, இதுக்கு வந்து 1க்கு 2 ஜலம் இந்த பாத்திரத்தில் விடணும். அதுக்கப்புறம் இதுக்கு வெல்லம் வந்து 1க்கு 1, நம்ம என்ன அளவு வச்சுருக்கோமோ அதே அளவு வெல்லம். இப்போ ஜலம் 2 ஜலம் விட்டுருக்கேன். அதில் இந்த வெல்லத்தை போட்டு கொதிக்க விடணும். வெல்லத்தை அதில் போட்டு கொதிக்க விடணும். அது நல்லா கொதி வரும். கொதி வந்த உடனே இந்த மாவை போட்டு கிளறணும். கொஞ்சம் தேங்காய் பூவும் இதுக்கு வச்சுருக்கேன். அதாவது ஒரு பங்கு மாவுன்னா 1/4 பங்கு தேங்காய் பூ அதில் போடணும்.
அதாவது இந்த ஜலத்தில் இந்த இது போட்டேன் இல்லையா வெல்லத்தை, அது நல்லா கொதிச்சிருட்டு. கொதிச்ச உடனே என்ன செய்யணும், ஒரு 4 ஸ்பூன் நெய் விட்டுறணும். ஏன்னா அடியில் பிடிக்கப்படாது, அதனால் 4 ஸ்பூன் நெய் விடணும். அதனால் அடியிலே பிடிக்காது, ஒன்று போல் வெந்து ஒன்று போல் நல்லா இருக்கும். விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வேண்டிய தேங்காய் வச்சுருக்கேன், அந்த தேங்காயை அதில் போடணும். அது 1/4 பங்கு தேங்காய் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தேங்காயை போட்டாச்சு. ஏலக்காயும் போட்டுடணும். போட்டுட்டு இப்போ அந்த மாவை கொஞ்சம் உதிரி உதிரியாக போட்டு கிளறணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை அப்படி போடணும், இப்படியே போடணும். மொத்தமாக போட்டோம்னா ஒரு மாதிரி இதாகிடும், கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி உதிரி உதிரியாக போட்டாச்சுன்னா கிண்டிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டுருணும் இனிமே. இதை அப்படியே கட்டி தட்டாமல் கொஞ்சம் கட்டி தட்டும், நம்ம கிண்டிட்டோம்னா சரியாக வந்துடும். ஏதாவது லூஸ் ஆகிடும். இதை அப்படியே சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அப்புறம் வெளியில் எடுத்தோம்னா களி வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ருச்சியாக இருக்கும், உதிர்ந்துடும் நல்லா. இதைத்தான் களின்னு சொல்லுவாள். அடியே பிடிக்காது. இந்த மாதிரி நெய்யை விட்டாச்சுன்னா அடியிலே பிடிக்காது, அப்படியே இருக்கும். இதை அப்படியே சிம்மில் கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் வைக்கணும். வச்சோடனே நல்லா வெந்து அப்புறம் உதிரி உதிரியாக ஆகிடும். அவ்வளோதான்.
அதாவது அந்த குக்கரில் வச்சு கிண்டினேன் இல்லையா, வெல்லம் அரிசி மாவெல்லாம் போட்டு கிண்டினதை இதை தட்டு எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்தில் தாளகம் வச்சுருக்கேன். இது ரெண்டையும் தொட்டுன்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். திருவாதிரை அன்னைக்கு சிவனுக்கு வந்து நைவேத்தியம் இதுதான். இதை நைவேத்தியம் பண்ணி அப்புறம் எல்லோரும் சாப்பிடுவோம். இதுக்கு பேர் திருவாதிரை களி. இது வந்து தாளகம்னு பேர் சொல்லுவாள் இதுக்கு பேர்.